ஒரு ஊர்ல ஒரு பெரிய அட்டாவடி மைனர் இருந்தான். அந்த ஏரியாவிலே அவன் வச்சதுதான் சட்டம். ஒரு வயலுக்கு அடங்க மாட்டான். மிரட்டி மிரட்டியே காசை புடுங்கி உடம்ப வளர்த்தான். அந்த ஊர்ல நாலு அறிவாளிங்க இருந்தாங்க. அவனை ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சாங்க. திட்டம் போட்டாங்க, செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க. அடுத்த நாள் அவன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை மைனர் செயின் போட்டுக்கிட்டு தெருவுல தெனாவட்டா நடந்து போய்கிட்டு இருந்தான். அந்த நாலு அறிவாளியில ஒருத்தர் எதிர்த்தாப்புல வந்து யதார்த்தமா கேட்கிற மாதிரி கேட்டாரு, என்ன மைனரே முகம் ஏன் இப்படி வாடி போய் கிடக்குது, ராத்திரி சரியா தூங்கலையா? கேட்டுவிட்டு அவர் வாட்டில போயிட்டாரு. இவன் நினைச்சுக்கிட்டான், என்னோட முகம் அப்படியே வாடி போய் கிடக்குது, வழக்கம் போல நேத்து தண்ணி அடிச்சு சலம்பல் பண்ணிட்டு நல்லா தானே தூங்குனேன் நினைச்சுக்கிட்டே நடந்தான். அடுத்த தெருவுல அடுத்த அறிவாளி இருந்துகிட்டு பதறி போய் கேட்டாரு, என்ன மைனர் வாழ், என்னாச்சு உடம்புக்கு, காய்ச்சலா, ஏன் இப்படி மூஞ்சி மூக்கெல்லாம் வத்தி போய் வாடி போய் வதங்கி போய் கண்ணெல்லாம் உள்ள போய் ஆளே அரை உடம்பானது மாதிரில இருக்கு, போங்க போங்க நல்லா ஓய்வு விடுங்க மைனர், எல்லாம் சரியா போங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தனக்குள்ளேயே அவன் காது போட, இப்படி ஆயிட்டாரே, எப்படி இருந்த ஆளு இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டாரு. இவனுக்கு பகீர்னு ஆகி போச்சு. எனக்கு உடம்பெல்லாம் அப்படியா இழைச்சு போய் வாடி போய் வத்தி போய் வதங்கி போய் கிடக்குது, கண்ணெல்லாம் வேற உள்ள போயிருக்குன்னு சொல்றானே. பல விதமா யோசனைகளோட சரி தெம்பா ஒரு டீ குடிப்போம் அப்படின்னு டீ கடைக்கு குடிக்க போனாரு. அங்க மூணாவது அறிவாளி உட்கார்ந்துகிட்டு பேப்பர் வாசிச்சுக்கிட்டே சொல்லி வச்சது மாதிரி அவர் கேட்கிறாரு, வாங்கனே என்ன மூஞ்சிய காட்டுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு, ஏன் எப்படி ஆயிட்டீங்க, கருவாடா தெரியுதே, கண்ணு இல்ல ஏதாவது வியாதியா, உடம்போட ஏங்க இந்த உடம்போட இப்படி டீ கடைக்கெல்லாம் வர்றீங்க, வீட்டுக்கு போய் ஒரு வாரமாவது ஓய்வு விடுங்க, வைத்தியரை பாத்தீங்களா, ரொம்ப அலையாதீங்க, வியாதி முத்தி போக போகுது, ஏதோ பெரு வியாதியா இருக்கும்னு நினைக்கிறேன். மைனருக்கு மனசு என்னமோ ஆகி போச்சு. அரை நாளிலேயே அரை உசுரா ஆயிட்டான். சரி வைத்தியரை போய் பார்க்கலான்னு வைத்தியர்கிட்ட போய் நின்னான். அவரும் ஒரு செட்டப் தான், விடுவாரா? பார்த்த உடனே பதறி போனது மாதிரி நடிச்சாரு. நாடி புடிச்சு பார்க்க மாட்டேன்ட்டாரு, தொத்திக்கும்ட்டாரு. என்னப்பா நீ என்ன சின்ன பிள்ளையா, வியாதியை இப்படி முத்த விட்டுட்டு வந்து நிக்கிறியே, பக்கத்துல வராத வராத, ஆவாது ஆவாது, என்னால எதுவும் செய்ய முடியாது, வேணும்னா பக்கத்து இங்கிலீஷ் வைத்தியர்கிட்ட போய் காட்டு, எப்படினாலும் கொஞ்சம் சந்தேகம்தான், மருந்து மாத்திரை எல்லாம் ஆவாது, கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் இடத்த காலி பண்ணு, நாலு பேர் வந்து போற இடம். வீட்டுக்கு கிளம்பி போற பாதையிலேயே மயக்கமாயி அப்படியே கீழே விழுந்து கிடந்தாராம் அந்த மைனர் வாழ். அணுகுண்டுகள் வீழ்த்தாததை கூட அடுத்தடுத்த பொய்க்குண்டுகள் வீழ்த்திவிடும். எச்சரிக்கை.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நம்ம.